வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வெள்ளியூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் 88 மாணவர்களுக்கு ஆ. கிருஷ்ணசாமி எம்எல்ஏ வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி தொகுதி வெள்ளியூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் 48 மாணவர்கள், 40 மாணவிகள் என மொத்தம் 88 மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் புஜ்ஜி டி. முரளிகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். அனைவரையும் பள்ளியின் தலைமை ஆசிரியை டி. ஆனந்தி வரவேற்றார். பள்ளி மேலாண்மை குழு தலைவர் வி. கிருஷ்ணவேணி, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் பி. தசரதன் நாயுடு, திருவள்ளூர் வடக்கு ஒன்றிய திமுக அவைத்தலைவர் பர்கத்துல்லா கான், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் தென்னவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆ. கிருஷ்ணசாமி கலந்து கொண்டு 88 மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி கல்வியின் அவசியம் குறித்தும் கல்விக்காக தமிழக அரசு அதிக அளவு நிதி ஒதுக்குவதாகவும் எடுத்துக் கூறி சிறப்புரையாற்றி பேசினார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் வடக்கு ஒன்றிய திமுக துணை செயலாளர் மனோகரன், மதுரை வீரன், விமலா குமார், ஒன்றிய பொருளாளர் பிராங்க்லின், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் எஸ். வேலு, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ஹரிகிருஷ்ணன், கபிலன், பாலாஜி, ஜஸ்டின், ஒன்றிய அணிகளின் அமைப்பாளர்கள் தசரத நாயுடு, ரூபன், வசந்தி, அஜித்குமார், யோகேஸ்வரன், வெள்ளியூர் நிர்வாகிகள் மூர்த்தி, யுவராணி, ஜெயம்மாள், கிரிஜா, தேவி, தெய்வநிதி, ஆனந்தன், கமலதாசன், அன்புச்செழியன், குமார், லோகநாதன், பூபதி, முருகேசன் மற்றும் கட்சியின் முக்கிய பிரமுகர், இருபால் ஆசிரியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் சி. ஜெபசெல்வின் அனைவருக்கும் நன்றி கூறினார்.